எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் காஞ்சிபுரத்திலிருந்து மாலதி ராகவன் பேசுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த வீடியோ செஷனில் கூரத்தாழ்வானுடைய வைபவத்தை பற்றி நாம் சில விஷயங்களை அனுபவிக்கலாம். அவருடைய திருநக்ஷத்திரம், அதாவது திங்கட்கிழமை நாளைக்கு 20/1/25 2025 வருது. கூரம்ல இப்போ ஒரு பெரிய உற்சவங்க நடந்துட்டு இருக்குது. அதை நோக்கி நம்ம இன்னைக்கு அவரை பற்றி கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு வீடியோ செஷனில் நம்ம போட்டுட்ருப்போம். அதை எல்லாரும் கொஞ்சம் அனுபவிக்கலாம். ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேப்யோ நம உக்திமத்மஹே யதுக்தயஸ்த்ரயி கண்டே யாந்தி மங்களசூத்திரதாயஹ. அதாவது லோக மாதா, இதுதான் வந்து கூரத்தாழ்வானுடைய தனியன். இந்த லோக மாதாவான வேதங்களையே தனதாக்கி கொண்ட அந்த வேத மாதாக்கு எத்தனையோ ஆபரணங்கள் இருக்கலாம். அதாவது எதெல்லாம் ஆபரணம்னு சொல்றாருன்னா, அவ தேசிகருடைய ஸ்திதி ஒரு ஆபரணமாக இருக்கலாம், ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள் ஒரு ஆபரணமாக இருக்கலாம், மணவாள மாமுனிகளுடைய ஸ்லோகங்கள் ஆபரணமாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு பெண்ணுக்குமே, அது லோக மாதாவாக இருக்கட்டும் சரி, நம்ம ஆத்து மாதாவாக இருந்தாலும் சரி, அந்த அவளுக்கு வேண்டிய அந்த மங்கள ஞானம் தானே முக்கியம், அந்த திருமங்கல்யம் தானே முக்கியம். அந்த திருமங்கல்யமாக தான் இவருடைய பஞ்சஸ்தவம், கூரத்தாழ்வார் எழுதிய பஞ்சஸ்தவம் இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்படிப்பட்ட மிக சிறந்த அந்த பஞ்சஸ்தவம், 5 ஸ்தவங்கள். என்னென்ன 5 ஸ்தவங்கள்? ஒன்று ஸ்ரீஸ்தவம், 10 ஸ்லோகம். ரங்கநாயகி தாயார் மேல ரொம்ப அழகா பாடியிருக்கிறார். அதுக்கடுத்தது ஸ்ரீ வைகுண்ட ஸ்தவம், அந்த பரமாத்மாவான அந்த பெருமாளுடைய குணங்களை, கல்யாண குணங்களை பற்றி சொல்லியிருக்கிறார் 100 ஸ்லோகங்கள்ல. அதிமானுஷ சோஸ்திரம், பெருமாளுடைய லீலா வினோதங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். நரசிம்ம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், ராமாவதாரம், இதை பற்றிலாம் ரொம்ப அழகாக 63 ஸ்லோகங்களை சொல்லியிருக்கிறார். அப்புறம் சுந்தர பாகுஸ்தவம், கள்ளழகர், கூடல கள்ளழகர் பார்த்து தெரிஞ்சிருக்கோம், திருமாலிருஞ்சோலை, அந்த பெருமாளை பற்றி அவருடைய அழகை பற்றி நம்மாழ்வார் எப்படிலாம் வர்ணிச்சாரோ அனுபவிச்சாரோ அவரை போல இவர் அனுபவிச்சதை, அதுவும் அந்த வடமொழியில சமஸ்கிருதத்தில் அனுபவிச்சதை நம்ம கண்ணு முன்னாடியே அந்த பெருமாளை கொண்டு வந்துடுவார். அடுத்தது வரதராஜஸ்தவம், 102 ஸ்லோகங்கள். கண்ணு இல்லை அவருக்கே பெருமாளை கேட்கிறார், கண்ணை கேட்கிறார். அது கூட எதுக்காக கேட்கிறார்? அவருடைய ஆச்சாரியன் சொன்னான்ற ஒரு காரணத்துக்காக கண்ணை கேட்கிறார். உடனே பெருமாளும் கண்ணை கொடுக்கிறார். அதுக்கு அவர் 102 ஸ்லோகங்கள் பெருமாள் மேல பாடியிருக்கிறார். இந்த ஸ்தவம் அப்படின்னாலே சோஸ்திரம் தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம நம்ம யோ நித்தியம் அச்சுத பதாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியன் ஆரம்பிப்போம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தப்போ. யோ நித்தியம் அச்சுத பதாம் புஜ யுக்ம ருக்ம தியாமோ அதிஸ் ததிதராணி திரணாயமேனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் ஆரம்பிப்போம். அது யாருன்னு கேட்டா இவர் எழுதின அந்த ஸ்லோகம்தான் ஸ்ரீ வைகுண்ட ஸ்தவத்துல முதல் ஸ்லோகமா இருக்குது. அதுக்கப்புறம் மட்டும் இல்லாம லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இது குரு பரம்பரை தனியன், அதுவும் இவர் எழுதினது தான். இவ்வளோ பெரிய இது மட்டும் இல்லாம லாலி, ஊஞ்சல், ஏசல், லக்ஷ்மி கல்யாண வைபோகமே இவரது தான். ஸ்ரீராம ராம ஜெய ராம அதுவும் இவருடைய ஸ்லோகங்கள் தான். ரொம்ப அழகா கல்யாணத்துல என்ன பாட்டு எதுக்கப்புறம் எந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாடணுன்றதெல்லாம் இவர் அழகா வரைமுறை பண்ணி கொடுத்துருக்கிறார். அவ்வளவு அழகா நமக்கு வந்து இப்படிதான் இருக்கணும் ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படின்றத கொடுத்தவர் கூரத்தாழ்வான். இப்போ அவருடைய குணநலங்கள், கல்யாண குணங்கள் எல்லாத்தையும் இதில் பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது முதலியாண்டான் ஒரு தடவை சொல்லியிருக்கிறார் ஆச்சாரியன், எம்பெருமானுடைய பெருமையை வைபவத்தையும் பேசி முடிச்சிடலாமா, ஆனா உடையவருடைய பெருமையை பேசுறதுக்கே என்ன நாழியே பத்தாதான், அவ்வளோ நேரம் வேணுமா, அவ்வளோ காலங்கள் வேணுமா அப்படின்னு சொல்றார். அப்புறம் அவருக்கு பின்னாடி வந்தவ சொல்றா, அதாவது ராமானுஜருடைய பெருமை வைபவத்தை கூட பேசி முடிச்சிடலாம், ஆனா கூரத்தாழ்வார் வைபவத்தை பேசி முடிக்கவே முடியாதாம். அப்படிப்பட்டவர் இது வரைக்கும் பிறந்ததில்ல, இனிமேல் பிறக்க போறதும் இல்லை. எப்படிலாம் ஒரு மனுஷன் வளரணும், எப்படிலாம் ஒரு சிஷ்யன் இருக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா இருந்தவர் இந்த கூரத்தாழ்வான். அவர்கிட்ட இந்த ஜீவகாருண்யம், குரு பக்தி, பகவத் பக்தி, வைராகியம், ஞானம், நல்லொழுக்கம், பொறுமை, நல்ல சிந்தனை, நல்ல அனுஷ்டானங்கள் எல்லாம் நிறைந்தவர். யார்கிட்டயாவது எல்லாமே நல்ல குணமா இருக்குமா? குறையொன்றும் இல்லை அந்த கோவிந்தனுக்கு தான். அந்த கோவிந்தனை நம்மளை படுத்தும் போது நம்ம திட்டுவோம் சமயத்துல. ஆனா எந்தவித குறையுமே இல்லாதவர் இந்த கூரத்தாழ்வான். சரி, இந்த ஆழ்வானுடைய பிறப்பை பத்தி நம்ம முதல்ல பார்க்கலாம். இப்போ காஞ்சிபுரத்துக்கு வடமேற்கே, காஞ்சிபுரம்ன்றது எல்லாருக்குமே தெரியும், அத்திவரத எழுந்த இடம் காஞ்சிபுரம். அதுக்கு வடமேற்கே 10 கிலோமீட்டர்ல கூரம்னு ஒரு சின்ன ஊர். இதுல வந்து 1010 வருஷம், அதாவது தை அஸ்தம் சௌமிய வருடம், அதாவது ராமானுஜர் பிறக்கிறதுக்கு 8 வருஷங்கள் முன்னாடியே இவர் பிறந்திருக்கிறார். பஞ்சமி தீதியில வியாழக்கிழமையில பிறந்திருக்கிறார்.
இவருடைய பிறப்பினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? அதாவது ராமர் பெருமாளா பிறந்தார், லக்ஷ்மணன் ஆதிசேஷனா பிறந்தார். ஆதிசேஷன் பெருமாளுக்கு எல்லா கைங்கரியங்களையும் பண்ணார், நல்லா அனுபவிச்சார். லக்ஷ்மணனும் நல்லா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணார். கைங்கரியத்துல மிஞ்சவாள் ஆதிசேஷனோட யாருமே கிடையாது. அதுக்கு அடுத்த அவதாரம் கிருஷ்ணர் பெருமாளா பிறந்தார். பெருமாளா கிருஷ்ணர் பிறந்தார். பலராமன் ஆதிசேஷனா பிறந்தார். ஆனால் பலராமர் வந்து எவ்வளவோ சேவை செய்யணும்னு பார்க்குறார். பட் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய வேலையே தான் பண்ணிட்டு இருக்கிறார். அதனால பலராமருக்கும் அந்த இடத்துல ஒரு சான்ஸ்ல கிருஷ்ணருக்கும் அண்ணாக்கு சேவை செய்ய முடியலை. பலராமர் தான் கிருஷ்ணருக்கு நிறைய வேலை செஞ்சிருக்கிறார். அந்த இடத்துலையும் பெரியவராயிருந்தாலும் ஆதிசேஷனான பலராமன் தான் கிருஷ்ணருக்கு செஞ்சிருக்கிறார். இதை பார்த்தார் பெருமாள், எப்போ பார்த்தாலும் ஆதிசேஷனே நமக்கே பண்றானே, ஒரு அவதாரத்தையாவது ஆதிசேஷனுக்கு நாம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறார் பெருமாள். அதனாலதான் ராமானுஜர் ஆதிசேஷனா பிறந்தார், இந்த கூரத்தாழ்வான் பெருமாளா பிறந்தார் அப்படின்னு சொல்வார். அது எப்படி பெருமாளா பிறந்திருப்பார்? அதுதான் பாருங்க, இவர் பிறக்கும் பொழுது இவருடைய மார்பில் ஒரு பெரிய மரு இருந்துதான். திருமரு மார்பன் ஸ்ரீவத்ச சின்னன். யாருக்கு மரு இருக்கும்? அந்த பெருமாளுக்கு தான். லட்சுமி தேவி அமர்ந்த இடம் ஸ்ரீவத்சம். அதனாலதான் இவர் பெருமாளுடைய அவதாரம்னே எல்லாரும் நினைக்கிறா. அவர் ராமானுஜர் ஆதிசேஷன் அவதாரம். அந்த ராமானுஜருக்கு இவர் சேவை செய்தாராம் பெருமாள். அப்படி அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை இந்த அவதாரத்துல அவர் முடிச்சுட்டார் அப்படின்னு சொல்றார். இவ அம்மா பெயர் பெருந்தேவி நாயகி, அப்பா பெயர் அனந்தர். இவரை கூரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர் ஆழ்வார், பட் இவர் கூரத்தாழ்வான். நீங்க இவருக்கு மரியாதை கொடுக்கறேன்னு கூரத்தாழ்வார்னு சொன்னா அவ அப்பா கூப்பிடுற மாதிரி ஆயிடும். அதால இவரை நம்ம கூரத்தாழ்வான்னே சொல்லிக்கலாம் நம்ம. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சௌமிய வருடம், தை மாசம், அஸ்த நட்சத்திரம், பஞ்சமில வியாழக்கிழமை இவர் பிறந்த ஜென்மதினம். அதுக்கப்புறம் இவருக்கு ஏன் இந்த ஆழ்வான்ற திருநாமம் வந்தது? ஆழ்வானா நமக்கெல்லாம் தெரிஞ்சவா 12 ஆழ்வார்கள் தான். இவருக்கு ஏன் இந்த ஆழ்வான் வந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். அது ஒன்றும் ஒரு பிற ராமானுஜர் தான் இவருக்கு இந்த ஆழ்வான்ற பட்டத்தை கொடுத்தார். ஏன் ராமானுஜர் இவருக்கு இந்த ஆழ்வான்ற பட்டத்தை கொடுத்தார்? அதுக்கு ஒரு சின்ன ஒரு காரணம் சொல்றேன் பாருங்க. அதாவது திருவாய்மொழிக்கு அவ்வளவு நல்லா வியாக்கியானம் பண்ணுவார் கூரத்தாழ்வார். ரொம்ப அப்படியே அந்த வியாக்கியானத்தை கேட்ட வாயெல்லாம் அவ்வளவு மகிழ்ந்து போவா. ராமானுஜருக்கு அந்த வியாக்கியானத்தை கேட்கணும்னு ஆசை. போய் கூரத்தாழ்வான் கிட்ட கேட்கிறார், பாணி எனக்கு அந்த வியாக்கியானத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுப்பா திருவாய்மொழிக்கு. உடனே கூரத்தாழ்வான், ஐயோ நீங்க ஆச்சாரியன், நானும் சிஷ்யன், ஒரு ஆச்சாரியனுக்கு ஒரு சிஷ்யன் எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும், என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இவர் என்ன பண்றார், உடனே இவருக்கு ராமானுஜருக்கு கேட்கணும்னு ஆசை. அதனால தன்னுடைய மற்ற சிஷ்யர்களான முதலியாண்டானும் நடாதூரும் கூப்பிட்டு, இங்க வாங்க, நீங்க போய் கூரத்தாழ்வான் கிட்ட போய் கேளுங்க, என்ன கேட்கணும்? எனக்கு திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் சொல்லுங்க, எனக்கு காலக்ஷேபம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, நான் மறைஞ்சு நின்று பார்க்கறேன். இப்படி மறைஞ்சு நின்று பார்க்கும் பொழுது அவர் சொல்றதெல்லாம் எனக்கு காதுல விழுந்துடும், உங்களுக்கும் கேட்ட மாதிரி ஆயிடும். கூரத்தாழ்வானுடைய அது ஆச்சாரியனுக்கு பண்ண மாட்டேன், ஆச்சாரியனுக்கு திருவாய்மொழி விளக்கம் சொல்ல மாட்டேன்னு சொன்ன அந்த அனுகூலமும் முடியும், நானும் கேட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஸோ அதெல்லாம் ரெண்டு பேரும் இந்த முதலியாண்டான் அந்த நடாதூர் அவ ரெண்டு பேரும் போயிட்டு அது கூரத்தாழ்வான் கிட்ட போய் கேட்கிறா, தேவரீர் தங்களுடைய வாயால் எங்களுக்கு திருவாய்மொழியுடைய வியாக்கியானத்தை அனுகிரிக்கணும் அப்படின்றார். அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு, நாங்கள் நாளைக்கு வந்து கேட்டுக்கலாமா? நாளைக்கா? நாளைக்கெல்லாம் வேணாம், இப்பவே வாங்க. எதுக்கு நாளைக்குன்னு இருக்கீங்க? நாளைக்கு என் மனசு எப்படி இருக்குமோ என்ன எடுக்குமோ, நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நாளைக்குன்னு தள்ளி போடக்கூடாது, இப்பயே வந்துருங்க, இப்பயே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எதிர்க்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சுக்கிறார். கையில் இந்த நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி எடுத்து வச்சுக்கிறார். அதை எடுத்து அப்படி பார்க்கறார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். திருப்பி அதையே சொல்றார், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் ஆரம்பிக்கிறார். அப்படியே ஒரு செகண்ட் மயக்கம் போட்டு விழுந்துடுறார். அவர் மனசுல என்ன தெரியுமா ஓடுறதான், மற்றவாள்லாம் யார் யாரோ சொல்றா பெருமாளுக்கு வந்து கல்யாண குணங்கள்லாம் கம்மி, அவருக்கு வந்து வேற வேற குணங்கள் தான் அதிகம் அப்படின்லாம் சொல்றா. ஆனா ஆழ்வார் எவ்வளவு அழகா சாதிச்சிருக்கிறார் பாருங்க, எந்த மாதிரி உயர்வர உயர்நலம் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க, ரொம்ப அருமையா இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த காட்சி அவர் முன்னாடி வந்து நிக்கிறதாம். துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே அப்படின்ற அந்த வார்த்தை அவர் மனசுல அப்படியே தங்குறது. அப்படியே நினைச்சுட்டே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். பக்கத்துல இருக்குவா எல்லாரும் என்ன பண்றாளாம், எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்றார் அந்த முதலியாண்டாரும் நடாதூரும். அவர் அப்படியே படுத்துட்டு இருக்கிறார். உடனே ராமானுஜர் கிட்ட வந்து சொல்றார், அவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார், என்னன்னு தெரியல என்னன்னு தெரியல. ராமானுஜர் ஓடி வந்து பாக்குறார். ஆனா அவருடைய வாய் மட்டும் நான் உயர் வர உயர் நலம் தொழுது சுடரடி தொழுது எழு என் மனனே இப்படிதான் ஏதோ சொல்லிட்டு இருக்குது. அந்த வேர்ட்ஸ் மட்டும் கேட்கறது. அப்போ அவருக்கு புரிஞ்சிருத்து, ஓஹோ இவர் நம்மாழ்வார் வழியில வந்தவர் போல இருக்கே, பெருமாளை நினைச்ச உடனே மயக்கம் வந்துருத்தே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ஆழ்வானுடைய நம்மாழ்வாருடைய மறுபிறப்பு இந்த ஆழ்வானோ ஆழ்வான் அப்படின்னு சொல்றார். ஆழ்வான் ஆழ்வான் நல்லா தண்ணியை தட்டி மூஞ்சில தண்ணியை தெளிச்ச பிறகு அவர் எழுந்துறார். எழுந்த உடனே ஆழ்வான் கூட்டதால நீங்க எழுந்துட்டீங்க, பெருமாள் மேல ஆழ்ந்த பக்தி வச்சிருக்கீங்க, இனிமேல் நீங்க உங்களுடைய ஊர் பேரோட இந்த ஆழ்வான்ற பேரையும் சேர்த்து கூரத்தாழ்வான் என்று அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாங்ஷன் பண்ணிட்டார். அவர் சொன்னா மறுப்பு இருக்குமா ஆச்சாரியன் சொன்னா? அன்னையிலிருந்து அவருடைய ஸ்ரீவத்ச சின்னர் பேரும் போயிடுத்து, திருமருமார்பனும் போயிடுத்து, அது ஓரமாக அலைசுன்னு மாதிரி ஆயிடுத்து. மெயின் பேர் கூரத்தாழ்வான் அப்படின்னு ஆயிடுத்து. அப்படிப்பட்ட ஆச்சாரியனே இவரை அனுகரிக்கக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்த சிஷ்யன். ஆச்சாரிகள் நமக்கு நிறைய பேர் தெரியும். மணவாள மாமுனிகள், கூரம், அதுக்கப்புறம் ராமானுஜர், தூப்புல் வேதாந்த தேசிகன், அதுக்கப்புறம் நிறைய பேர் நமக்கு தெரியும், பிள்ளை லோகாச்சாரியர், அது மாதிரி. ஆனால் சிஷ்யன்றதுக்கே ஒன்று ரெண்டு பேர் தான். மதுரகவி, அடுத்தது கூரத்தாழ்வான், அடுத்ததெல்லாம் தேடணும் யாருன்னுட்டு. சிஷ்யனா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இவர் தான் ஒரு முன் உதாரணமாக இருந்த. அப்படிப்பட்டவருடைய நம்ம ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ பார்த்துட்டே இருக்கலாம். இந்த கூரத்தாழ்வானுடைய தொடர் நிகழ்ச்சிகளை நம்ம அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் இதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வீடியோ செஷனை கட்டாயம் பார்க்கணும். நன்றி.